தேவேந்திர குல வேளாளருடைய அந்த பெயர் அறிவிக்கணும், அந்த அரசாணை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நான் தான் போராடினேன் அப்படின்னு முதல்ல சொன்னார். அப்புறம் என் தம்பி செந்தில் மல்லர் போராடினார். முழுக்க முழுக்க அவங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருந்தோம். ஆனால் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க, பிஜேபிக்கு அவங்க ஓட்டு போட்டாங்க, அதனால் அவருடைய ஓட்டுகளை பி அப்படின்னு நான் ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருந்தார். தென்காசி முதல் ஆலங்குளம் வரையிலான அந்த பகுதிகளில் நிறைய நாடாருடைய வாக்குகள் ஹரிநாடார் மற்றும் சரத்குமார் ஆகியோரோட இன்ஃப்ளூயன்ஸில் பிஜேபிக்கு கடந்த தேர்தல்களில் பதிவாச்சு. இந்த பகுதிகளில் விழுந்த ஒட்டுமொத்த ஓட்டுகளை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிவு செய்த வாக்குகளை விட இந்த வாக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல கூட இந்த நாடார் சமூகம் எங்களுக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி அந்த சமூகத்தை அவர் விமர்சித்தது கிடையாது. திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஜெயிப்பதற்கு முக்குலத்தோர் சமூகம் தான் முழு காரணமாக இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி தான் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த சமூகத்தை அவர் விமர்சிக்க தயாரா இல்லை. இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். இப்போ பொதுவாக தமிழ் சமூகத்துக்கு நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ உழைக்கிறேன், நிறைய தியாகம் பண்ணுறேன், இவ்வளோ கத்துறேன், ஆனால் தமிழ் சமூகம் எனக்கு வந்து முழுமையான ஆதரவை கொடுக்கல அப்படின்னு சொல்லி தமிழ் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக சீமான் சாடி இருந்தால் அது நம்ம ஏற்றுக்கலாம், அதை வந்து நம்ம பரவலாக கொண்டு செல்லலாம் மக்கள்கிட்ட. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ குறிப்பிட்ட சாதியையோ மட்டும் மையப்படுத்தி சீமான் பேசுறது அப்படிங்கிறது ஒரு ஒருதலை பட்சமான விஷயமா தான் இருக்கு.